இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சோகத்தினுடைய இது இருக்கு. என்னன்னா, ஒரு பெரிய புல்வெளி காடுகள் அழிக்கப்பட்டு, கீழே இருக்கிற சோலை காடுகளும் அழிக்கப்பட்டு. நீங்க இதுக்கு பெரிய சாட்சியா நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த குளிர் அடிக்கும் போது இங்க தெரியுது மரமெல்லாம். இந்த முன்னாடி இதே மரம் தான் அங்கே வச்சிருக்கு. ஆனா அதுக்கு அந்த பக்கம் பாருங்க, சுத்தமான அந்த பக்கம் பாத்தீங்கன்னா, குறிப்பா தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கிற சோலைக்காடுகளில் அடர்ந்த சோலைக்காடு அது. அதனாலதான் ஒரு முன்படி காலத்தில் இங்க வந்து -6 டிகிரி வரைக்கும், 3ல இருந்து 6 டிகிரி வரைக்கும் மைனஸ் கீழே போற அளவுக்கு நல்ல அருமையான குளிர் நிலவுகிற ஒரு பெரிய சூழல் இங்க இருக்கிறதுக்கு காரணம் இப்படியான ஒரு காடு. இது மாதிரியான சோலைக்காடு அரிதிலும் அரிது. நமக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் கிடைத்திருக்கிற இந்த காடு அரிதிலும் அரிது. ஆனால் ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த காடு பெரும் அளவுக்கு உள்ளாயிடுச்சு, அழிவுக்குள்ளாயிடுச்சு. நம்ம வரும்போது பார்த்திருப்போம், நிறைய மரங்களை வெட்டி போட்டு போட்டு சேல்ஸ் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு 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 பெரிய காட்டுக்குள்ள வர்றோம். காட்டுக்குள்ள என்ன வேலைன்னா முதல்ல மரம் வெட்டி சேல்ஸ் பண்ற வேலை. எந்த மரத்தை வெட்டுறாங்கன்னா, இங்க இருக்கிற முழுக்க தைல மரம் வெட்டுறாங்க, சீகை மரம் வெட்டுறாங்க. இவங்களுக்கு சொல்றோம் அதே.